ஓஷோ ஒரு விஷயம் சொல்லுவார். தீர்த்த யாத்திரை போகிறவங்களுக்காண்டி ஒரு இது சொல்லியிருந்தார். ஒரு குருநாதர்கிட்ட வந்து ஒரு 10 சீடர்கள் வந்து தீர்த்த யாத்திரை போகிறோம் குருநாதா அப்படின்றாங்க. தீர்த்தம் அப்படிங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. தீர்த்தமும் சேத்திரமும் நமக்குள்ளே அப்படிங்குவாங்க. சேத்திரம்லாம் உள்ளே தான், நம்ம தான் போய் அடைய வேண்டிய இடம் நமக்குள்ளே தான் இருக்குது. ஞானஸ்தானங்கிறது உள்ளே தான் நடக்கணும், மொத்தம் வெளியில் குளிக்கிறது கிடையாது மொத்தம். அந்த மாதிரி அவர் சொல்லும் போது இவங்க சொல்லியும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 சீடர்கிட்ட ஒரு கொஞ்சம் பெரிய பாவக்காயை கையில் கொடுத்து விட்டார். என்ன குருநாதா இதை என்ன செய்யணும் அப்படின்னாராம். ஸ்தானம் எங்கே பண்ணுறீங்களோ, எந்தெந்த நதியிலலாம் நீங்கள்லாம் குளிக்கிறீங்களோ அந்த நதியிலலாம் அந்த பாகக்காயை குளிப்பாட்டிருங்க அப்படின்ட்டு இருக்கார். அபிஷேகம் மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னால் குருநாதர் ஏதோ ஒன்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லி இதில் என்ன கொடுமைன்னு கேட்டால், இவங்க குளிக்காட்டினாலும் அதுக்கு அபிஷேகம் பண்ணிடுறாங்க. ஏன்னா குளிரான இடங்கள்லாம் இவங்க குளிக்க முடியாட்டினா கூட இதுக்கு கரெக்டாக ஊற்றிடுறாங்க. இது ஒரு லிங்கம் மாதிரி வச்சு ஊற்றி ஊற்றி எல்லா நதிகள்லையும் குளிப்பாட்டிட்டாங்க. ஒரு 20-30 நதி போயிட்டு கடைசியில் ஒரு 10 நாள் கழித்து திருப்பி வந்திருக்காங்க சீடர்கள்லாம். குருநாதா நாங்கள் குளிக்கிறோமோ குளிக்கலையோ, ஆனால் இதை நல்லா குளிப்பாட்டிட்டோம், அபிஷேகம் பண்ணிட்டோம், ஆராதனை பண்ணிட்டோம், கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஒன்றும் செய்யலை, கத்தி எடுத்து கட் பண்ணி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காரு, ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் கொடுத்துருக்காரு. என்ன குருநா இந்த கச கசக்குது அப்படின்னு. இத்தனை தீர்த்த யாத்திரை நீங்கள் குளிப்பாட்டி கூட அபிஷேகம் பண்ணி கூட அது தன்மை மாறல, நீ எத்தனை தடவை குளிச்சு என்ன ஆக அப்படின்னு கேட்டாரா. பத்து நீங்கள் உள்ள ஞானஸ்தானம் நடந்துச்சுன்னா உங்கள்கிட்ட இருந்து ஒரு வாசனை வரும். சிலவங்கள்ட்ட ஜவ்வாது வாசனை, சந்தன வாசனை வருது, அது அழுக்காக கூட இருப்பாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், அவங்க பக்கத்தில் போனாலே ஒரு வாசம் வரும். மொத்தம் இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த பாவக்காய் தன்மையில் தானே நம்மளும் இருக்கும். இப்போ கங்கையில் குடித்தா பாவம் தீருமா அப்படின்னு ராமகிருஷ்ணன்ட்ட கேட்கும்போது சொன்னார், கண்டிப்பாக பாவம் தீரும்னாரு. பரவாயில்லையே, அப்போ கங்கையில் போய் குளித்து பாவத்தை தீர்த்துருவான். ஆனால் அது வெளியில் ஒரு மரத்தில் தான் உட்காந்துருக்கோம் பாவங்கிறார். கங்கையில் குளித்து அப்படியே போயிருங்கிறார். நீ கரைக்கு திருப்பி வந்தேன்னா அந்த பாவம் உன்னை தொத்திக்கிறோம். கங்கையில் குளிக்கிற வரைக்கும் பாவம் இல்லைங்கிறார். அதுக்காண்டி கங்கையில் குளித்தா பாவம் இல்லைன்னா அங்கே இன்னும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்களா இல்லையா? நீங்களே கொஞ்சம் அறிவுபூர்வமாக கொஞ்சம் யோசிப்போமே. அங்கே செய்கிறவங்களாம் பாவம் இல்லையா? 100 ரூபாய்க்கு எங்கேயும் 300 ரூபாய்க்கு விற்கலையா? காசி போயிட்டு வந்தனால சொல்கிறேன், காசியில் என்னால் தாங்க முடியலை. 1க்கு 10 மடங்கு 5 மடங்கு கூட வச்சு விற்றா எப்படி நம்மளால் தாங்க முடியும்? இது புனித பூமியான்னு ஒரு கேள்விக்குறிக்காண்டி இதை சொல்கிறேன். பார்த்து அங்கே யாரும் பிச்சைக்காரன் இல்லை, நோயாளி இல்லையா, புனிதமானவர் இல்லையா, எல்லாமே இருக்காங்கல்ல. இப்போ அங்கே போனால் தான் அப்படின்னா காசிங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு மாற்றி போட்டிங்கன்னா சிகான்னு வரும். மொத்தம் காசியை மாற்றி போட்டால் சிகா வரும். சிகான்னா சிரசு. இதுதான் காசி. திரிவேணி சங்கம்னு போகிறாங்க. அகமதாபாத் போயிருந்தோம், திரிவேணி சங்கம். சத்தியமாக சொல்கிறேன், என்னடா தப்பாக நினைக்காதீங்க. இப்போ கும்பமேளாக்கு தான் போயிருந்தோம், யதார்த்தமாக அமைஞ்சது. கும்பமேளாக்காண்டி போகல, யதார்த்தமாக அமைஞ்சது. போட்டில் போய்ட்டு இதுதான் திரிவேணி சங்கம்னாங்க. இறங்க கூட இல்லை, கையில் எடுத்து தண்ணியை கொடுத்து தலையில் தெளிக்கலை.
ஏன் இவ்வளோ தூரம் போய் ஏன் குளிக்கலை, ஏன் தண்ணியை தலையில் கூட தெளிக்கலை அப்படின்னா இங்கே எல்லோரும் புனிதமாயிட்டாங்களான்னு தான் என்னுடைய கேள்வி. போட் ஓட்டுறோம் 1500 சொல்லிட்டு 2000 வாங்குறேன் ஒருத்தன். இவர் தான் திருவேணி சங்கமத்தில் அப்படியே சங்கம் வச்சு இவர் அப்படியே இறைநிலை அடைஞ்சிட்டார். நடுவில் நிப்பாட்டிட்டாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நடு நதியில் நின்றுட்டு கூட 500 தருவியா என்னங்கிறான். ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சலூன் கடையில் பார்த்து இங்கே வச்சுட்டு பேசுவார் ஒருத்தர், கத்தி இங்கே கொண்டு வந்துட்டு அப்படி தானேங்க சரியா அப்படின்னு ஆமான்றுவார். அந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு நீச்சல் தெரியாது, நடு ஆற்றுல நின்றுட்டு 500 எனக்கு எக்ஸ்ட்ரா வேணுங்கிறேன். கடைசியில் கொடுத்து தான் கரை வந்தோம். இது அந்த தீர்த்த திருவேணி சங்கமமா? சேத்திரமும் தீர்த்தங்களும் உமக்குள்ளேன்னு சித்தர்கள் பாடி வச்சுருக்காங்க. லிங்கம் அது தப்பாகவே போயிட்டுருக்கு. எப்போ பார்த்தாலும் ஆண் பெண்ணுடைய இணைப்புன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆவுடையும் லிங்கமும் உமக்குள்ளேன்னு சித்தர்கள் பார்த்துருக்கோம். எவ்வளோ விஷயத்தை தான் இது என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் பார்த்துக்கோங்க. ஆனால் இதுதான் தெரியாதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இதை திருப்பி மீட்டு எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறீங்க. நீ உண்மைடா, நீ தாண்டா. அதான் ஜீசஸ் சொன்ன, மீண்டும் குழந்தையானால் ஒழிய என்னுடைய ராஜாங்கத்துள் நுழைய முடியான்னு சொன்னடா. அதுதான் திருப்பி நீங்கள் அந்த தன்மையில் தான் ஏற்கனவே இருந்தீங்க, திருப்பி அதை கொண்டு வர்றதுக்கு இவ்வளவு சிரமப்படும். குருஜி ஒரு வார்த்தை சொல்றார், இவ்வளோ ஞானம் சொல்லுது என்னங்கிறீங்க, இவ்வளோ ஞானம் பேசு, இப்படி மாறணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும்னு சொல்கிற இவ்வளோ மகான்களையும் வந்து எதுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டான், உங்களை ஒரு நினைவூட்டல்ங்கிறாரு குருஜி. பார்த்தோம், குருஜி இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நினைவூட்டல் தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்கிறாரு. பார்த்தோம். ஓஷோ ஒரு வார்த்தை சொல்லுவார், எவ்வளோ பெரிய மகான் வந்தாலும் சரி நாங்கள்லாம் சலிச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்களை தோக்க வைக்கிறதானே உங்கள் வேலை அப்படிங்குவார். மொத்தம் எவ்வளோ பெரிய மகான் வந்தாலும் நாங்கள் தோக்க வைப்போம் அப்படிங்கிறது தான் மக்களோட வேலையாக இருக்குது. என்னங்க அவங்க செஞ்சாங்க இந்த பூமிக்கு? ஏதாவது தவறு செஞ்சாங்கன்னு யாரோ ஒருத்தவங்க சொல்ல முடியும். அந்த மாதிரி மகான்களும் ஞானிகளும் ஏதாவது ஒரு தவறு செஞ்சாங்க இந்த மாதிரி சொல்ல சொல்லுவாங்க. அவங்கள வச்சு தோக்க வைக்கிறது தான் நம்ம வேலையா? அவங்க விரும்புகிறது என்ன? இந்த பூமி நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா வரணும், எல்லோரும் ஞானம் அடை, நல்லா விழிப்புணர்வோடு எல்லோரும் இருங்க அப்படின்னு சொன்னது தப்பா? வள்ளலார் ஒரு வார்த்தை சொன்னார், கடை விரித்தேன் கொள்வாரில்லை கட்டி கொண்டேன் கடைன்னு ஒரு வார்த்தை இருக்குது. நான் அந்த புக்கை திருவருட்பா திருப்பி சொல்கிறதுக்காண்டி சொல்ல வேண்டியிருக்கு. அதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு புத்தகமாக இருக்குது. அதில் ஒரு அடுத்த வார்த்தை ஒன்று சொன்னதாக நான் கேள்விப்பட்டது, நான் படிச்சுட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணணும். இருந்தாலும் அந்த நான் கேள்விப்பட்ட வார்த்தையை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கடை விரித்தேன் கொள்வாரில்லை கட்டி கொண்டேன் கடைன்னு அவர் ஞான கடை விரிச்சார், யாருமே வாங்கலாம், அதனால் நான் இடம் கிளம்ப போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சேர்த்ததாக எனக்கு கேள்விப்பட்டதான், நான் புக்கில் பார்த்து தான் நான் சொல்ல முடியும். கேள்விப்பட்டதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். வடக்கிருந்து ஒருவன் வந்து உங்களை கரையேற்றுவான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. பார்த்தோம், அந்த வடக்குலேருந்து வந்தவர் தான் நமக்கு ஓஷோவாக கிடச்சிருக்காரு நான் நினைக்கிறேன். மற்ற அந்த பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. மற்ற ஒரு பெரிய ஞானி சொல்லியிருக்காரு, வள்ளலார் 1880 பிறந்த காலகட்டத்தில் அவர் சொல்லியிருக்காருன்னா ஏதோ ஒரு தீர்க்க தரிசனம். அது நம்ம செய்கிறது அடுத்தவங்க, இதுதான் குரு பரம்பரைங்கிறது. ஒரு குடும்பத்தில் பிறக்கிறது குரு பரம்பரையில் பிறக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. குரு பரம்பரைங்கிறது இங்கே அங்கெல்லாம் எங்கேனாலும் அவங்க இணைஞ்சிருவாங்க. இதுதான் ஜீசஸ் சொன்னது, என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லுன்னு சொன்ன சமூகம் இதுதான். மொத்தம் புத்தரும் அனந்தரும் காட்டு வழியே போயிட்டே இருக்கிறாங்க. போயிட்டுருக்கும்போது அனந்தன் கேட்குறேன் ஒரு விஷயம், புத்தா நீ சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் சொல்லிட்டியான்னு கேட்கும்போது புத்தர் சொன்னார், அது ஒரு இலையுதிர் காலம் அந்த காட்டில். அங்கே உள்ள ஒரு இலையை எடுத்து கையால் இலையை எடுத்து கையில் வச்சுட்டு, நான் சொன்னது இவ்வளவு தான், சொல்லாமல் விட்டது அப்புறம் அந்த இலையுதிர் காலத்தில் எவ்வளோ இலைகள் கிடக்கும், அது ஒரு அடி உயரம் இருக்கும், அந்த இலை உதிர்ந்து கிடக்கும். இந்த காற்றில் உள்ள இத்தனை இலை எத்தனை இலை இருக்கோ அத்தனை இலையும் நான் சொல்ல தவறிய வார்த்தைகள் அப்படிங்கிறேன். நான் சொன்னது இவ்வளோதாங்கிறார். இதை ஓஷோ சொல்கிறாரு. இதை சொல்லிட்டு நான் சொன்னது அந்த இலையுதிர் கால அளவுக்கு நான் சொல்லிட்டேங்கிறார். நீ எப்படி சாப்பிடணும் குளிக்கணும் முதற்கொண்டு நான் சொல்லி முடிச்சிட்டேன், அவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேங்கிறார். அந்த இலையுதிர் காலத்தில் உள்ள இலையுதிர் அளவுக்கு நான் சொல்லிட்டேன், இலை அளவுக்கு சொல்லாம விட்டது இவ்வளோ தான் அப்படிங்கிறார். புத்தன் இலை வச்சிருக்க அளவு தான் நான் சொல்லலை அப்படிங்கிறார். இவ்வளோ சொன்னவர் ஏன் இதை சொல்லக்கூடாதான்னு நீங்கள் கேட்கலாங்கிறார். இவ்வளோ சொல்லிட்டீங்களே, இவ்வளோ சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதுன்னு இல்லை, சொல்ல முடியாததுங்கிறார். சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த சொல்ல முடியாதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறோன்னு அப்படின்னா சொன்னது என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் சொல்லாத என்னன்னு புரிஞ்சிக்க முடியும். மொத்தம் ஒரு சின்ன ஒரு உதாரணம் எனக்குள்ள ஒரு யோசனை வந்தது. எப்படி அதை சொல்ல கூடாததும் கிடையாது, சொல்ல முடியாது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு கவுண்டிங் பண்ணுறேன், நீங்கள் எது நான் தவற விட்டேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிரும் பாருங்களேன். 45, 46, 48, 49, 50 பார்த்தோம். ஒரு நம்பரை தவற விட்டுருக்கீங்க. இந்த தவற விட்டுருக்கு தெரிஞ்சால் முன்ன பின்ன உள்ள நம்பர் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் நடுவில் உள்ள நம்பர் எங்கே தவற விட்டேன்னு தெரிஞ்சிருக்கும். இதுதான் ஓஷோ சொன்னது. அது ரெண்டு வார்த்தைக்கு நடுவில் உள்ள இடைவெளி அப்படிங்கிறார். புத்தர் என்ன சொன்னார், ஓஷோ என்ன சொன்னாருங்கிறதுலாம் நமக்கு அவசியமே இல்லை. பார்த்து என்ன சொல்ல வர்றாங்கிறது அவசியமா. செய்தியை வச்சு நம்ம என்ன செய்ய, அதுக்குள்ளே ஒரு நற்செய்தி இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும்ல. வெறும் செய்தியை மட்டும் படிச்சுட்டு போனோம். நான் ஒரு படமான்னு கேட்குறாரு. அவர் படத்தை பார்த்துட்டு அவர் புக்கை பார்த்து சொல்ல, ஒரு பிரிண்ட் ஆனதா நானுங்கிறார். ஒரு பிரிண்டிங் அடித்த ஒரு புக்கா நான் ஒரு புகைப்படமாக இருக்காதா நான் அப்படின்னு கேட்குறாரு. நான் உயிரோடு இருக்கேன்ல அப்படின்னு. இப்போ கேட்கலாம் நீங்கள், எங்க இப்போ உயிரோடு இல்லையேங்க, உணர்வாக இருக்காருங்க. என் இளமை கால நினைவுங்கிற ஒரு புத்தகத்தில் என்னால் மறக்க முடியாத ஒரு ஃபாராக இருக்குது. நான் ஒரு எழுச்சியாளனாக எனது வாழ்க்கையை ஆரம்பித்து விட்டேங்கிறார். நான் ஒரு எழுச்சியாளனாக எனது வாழ்க்கையை ஆரம்பித்து விட்டேன்.
என் மரணத்துக்கு பிறகும் நான் ஒரு எழுச்சியாளனாகவே இருப்பேங்கிறார். பார்த்துக்கோ. நான் ஒரு தூண்டி விடுவன் உங்களுக்கு தெரியுங்கிறார். நான் ஒரு தூண்டி விடுபவன்கிறதும் உங்களுக்கு தெரியுங்கிறார். எனது எழுச்சியானது, எனது கிளர்ச்சியானது என் மரணத்தால் அழிஞ்சு போகாதுங்கிறார். என்னை நேசிக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய மூளைக்குள்ளே போய் நான் வேலையை பார்ப்பேங்கிறார். இப்போ ஒரு உடம்பு ரெண்டு கை தான் எனக்கு இருக்குது, ஒரு தலை தான் இருக்குங்கிறார். என்னை நேசிக்கிறவங்களை ஆயிரக்கணக்கான தலைகளையும் கைகளையும் உடம்பையும் நான் குரல்களையும் நான் பயன்படுத்தி கொண்டு என் எழுச்சியும் கிளர்ச்சியும் சரியாக கொண்டு போய் முடிச்சிருவேங்கிறார். இது எப்படி சொல்ல முடியும்? இப்போ ஓசோ ஃபாலோவருக்கெல்லாம் தெரியும் பார்த்து, அவர் தான் உங்களையும் என்னையும் இணைச்சிருக்காரு பார்த்துங்க. இது ஒரு பாலமாக தான் அவர் இருக்கார். இல்லாட்டி நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன், எப்படி சேர முடியும்? ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி வேணும். அது அவர் தான் நம்மளை சேர்க்குறாரு. இவர் நினச்சதை சத்தியமாக சாத்தியப்படுத்திடுவார் பார்த்துங்க. அவர் அதில் மிஸ்ஸிங்கே ஆக மாட்டார். ஏன்னா இல்லாட்டி சொல்லவே மாட்டார் பார்த்துங்க. நடக்கிறத மட்டும் தான் சொல்கிறார், நடக்காத ஒரு கற்பனையெல்லாம் கிடையாது. சில நேரங்களில் ஓஷோவை பற்றி சொல்லுவாங்க, இவர் சில நேரங்களில் ஓவராக எல்லாரையும் பேசுகிறாங்க அப்படிங்கிறார். யாரையும் இவர் வந்து விமர்சனம் பண்ண மாட்டார். ஆனால் விமர்சனம் பண்ணுற மாதிரி தெரியும், ஆனால் விமர்சனம் கிடையாது. அது எல்லாத்தையும் குறை சொல்கிறார், மறுமொழிங்கிறார். அது ஓஷோ வார்க்கிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்களை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா அது அவங்க கருத்தை அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, அதை நான் மறுமொழிக்கிறேங்கிறேன். இப்படி இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டேன், அவங்க இல்லைன்னு சொல்ல. ஏன்னா அதோட அவங்க சுதந்திரம் அது. அது ஒருத்தர் கூட வந்து ஓஷோட்ட கேட்டாங்க, மனதில் ஒன்றுமே இல்லைன்னு ஒரு ஞானி கண்டுபிடிச்சிட்டாருங்க, அவர் உலகம் பூரா ஞானி ஞானிங்கிறாங்கன்னாரு. ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கார் ஓஷோகிட்ட, மனசுக்குள்ளே அவர் உள்ளே போய் பார்த்தாராம், அவருக்குள்ளே பயணம் பண்ணி பார்த்தால மனசுன்னு அப்படி ஒன்று இல்லை அப்படின்னாராம். அவர் சொன்னதாக ஓஷோட்ட சொன்னோன்னு ஓஷோ சொன்னார், எது இல்லைன்னு சொல்லிச்சு அதுவே மனசு தானே அப்படின்ட்டார். பார்த்துக்கு எது ஒன்றும் இல்லைன்னு சொல்லுதோ அதுவும் மனசு தானேன்னாரு. இதுக்கு முன்னுக்கு அவர் அப்படி கொண்டாடி இருக்காங்க, அப்படி கண்டுபிடிச்சிட்டு ஒன்றும் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்டா ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணுமில்ல. என் குருநார்கிட்ட போய் கேட்டேன், எண்ணங்கள் அழித்தால் பிறவி இல்லைன்னு சொல்லி ரமணர் சொன்னோன்னு நேராக என் குருநார்கிட்ட போயிட்டேன். என்னத்தை அழிக்கணும் என்ன செய்யணும்னு நான் கேட்டேன். அப்போ ஆரம்ப காலகட்டம் 30 வருஷத்துக்கு முன்னுக்கு இதை என்னைக்கு அழிக்க போகிறேன்னு தான் கேட்டார். மிரண்டுட்டேன். பார்த்து எண்ணத்தை அழிக்கணும்னு நினைக்கிறது ஒரு எண்ணம் தெரியாமல் போய் நிற்கிறேன். பார்த்து இதை என்னைக்கு அழிக்க போகிறேன்னு கேட்டால் அப்படியே திரும்பி வந்துட்டேன். பார்த்து அடுத்த வார்த்தை பேசவே இல்லை ரெண்டு பேரும். அவர்கிட்ட நடந்த ஒரு சின்ன நகைச்சுவை, ஒரு சுவையான சம்பவம். அவர் கோயில் அர்ச்சகராக இருந்தார் கடைசி காலகட்டத்தில். அப்போ இன்னொரு பூஜை பண்ணுறதுக்கு, அர்த்த பூஜை பண்ணுறதுக்கு, அர்த்த ஜாம பூஜை இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ண வருவாங்க. உச்சிக்கால பூஜை இந்த மாதிரி 4-5 பூஜையில் ஒரு பூஜை உச்சிக்கால பூஜையில் ஒரு அர்ச்சகர் பண்ணிகிட்ருக்காரு. தீபாரணை கட்டிட்டு இப்படின்னு காமிக்கிறாரு. எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் என் குருநாதர் ஊதிட்டார். தீபாரணை வாயில் ஊதி அணைச்சிட்டார். அது யாருக்குமே பிடிக்காது.
99 இல்லை 100% பிடிக்காது. ஆனால் வாயில் ஊதுறீங்க அணைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி ஒரு கப்பு ஏதாவது மூடி வச்சா சாந்தப்படுத்துவாங்க. இவர் ஊதுனோன்னா அவருக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. ஏன் வாயில் ஊதுனீங்கன்னு கேட்டார். ஏன் அப்படின்னாராம். எச்சி படும்ல அப்படின்னு குருநாதர்கிட்ட அவருக்கு சொன்னார். எச்சி படும்ல ஊதும் போது அப்படின்னாராம். அப்போ நீ மந்திரம் சொல்லாத அப்படின்னாரு. மந்திரம் சொல்லாதேங்கிறார். பார்த்து மந்திரம் எச்சிப்பட்டு தானே வருது. கண்ணதாசன் கூட ஒரு அழகான வார்த்தை சொல்வார். ஏன் வாய்க்குள்ளே ஏன் இவ்வளவு நாக்கை சுற்றி இவ்வளவு உமிழ் நீர்கள்? விஞ்ஞானபூர்வமாக அதுக்கு உங்களுக்கு தெரியும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கண்ணதாசன் ஒரு அழகான கவிதையாக சொல்லுவார். தவறான வார்த்தைகள் பேசிட்டேன்னா கழுவுறதுக்கு தான் அந்த ஈரப்பதம் இருக்கோ அப்படின்னு கேட்பார். பார்த்து யாராவது தவறாக பேசிட்டேன்னா கழுவணும். பாத்திரம் தப்பாக போச்சுன்னா கழுவி வைக்கிற மாதிரி, அழுக்காயிடுச்சுன்னா கழுவி வைக்கிற மாதிரி, நீங்கள் தவறான வார்த்தையை சொல்லிட்டேன் கழுவுறதுக்கு தான் ஈரம் கொடுத்துருக்கானா இறைவன் அப்படின்னு கேட்பார். பார்த்து.